வணக்கங்க. நாம் இன்னைக்கு தரிசனம் செய்ய வந்திருக்க ஒரு அருமையான திருத்தலம் அருள்மிகு யோக நரசிம்மர் சுவாமி திருக்கோயில், வேளச்சேரி. இந்த கோயில் வந்து வேளச்சேரியில் தண்டீஸ்வரம் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் இருக்குங்க. கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம் இருக்குது. 1000 ஆண்டு பழமையான கோயில். பல்லவர் காலத்தில் வடிவமைக்கப்பட்ட யோக நரசிம்மர் இங்கே வீற்றிருக்கிறாருங்க. தாயார் பேர் வந்து அமிர்த பாலவல்லி. ஒரு ஆஞ்சநேயர் சந்நிதி இருக்குது. இதனோட கர்ப்ப கிரகத்துக்கு முன்னால் கருடாழ்வாருக்கு பதில் பிரகலாதன் வந்து சேவை சாதிக்கிறார். அருமையான திருத்தலம். முன்னொரு காலத்தில் அதிக மழையும் வெள்ளமும் பெய்ததுனால துறவியரும் முனிவர்களும் அந்த மலையை நிப்பாட்ட வேண்டி வேள்வி செய்த இடம் என்பதால் இது வந்து வேளச்சேரி என்று ஆகிவிட்டது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா 1000 ஆண்டு பழமையான கோயிலாக இருந்தாலும் சமீப காலத்தில் இதை வந்து புதுமைப்படுத்தி மக்கள்லாம் தரிசனம் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா அழகாக வடிவமைக்கப்பட்ட ஒரு திருக்கோயிலுங்க. இந்த சுற்றுப்புறத்தில் சுற்றி பார்த்திங்கன்னா யோக நரசிம்மர், பாவனா நரசிம்மர் அந்த மாதிரி சிலைகள் வந்து வடிவமைத்திருப்பாங்க. 2009லேருந்து 2016 வரைக்கும் இது அழகாக வடிவமைக்கப்பட்ட ஒரு திருக்கோயில். இந்த திருக்கோயிலுக்கு எப்படி வர்றதுன்னா, ரேஸ்கோர்ஸ், கிண்டி ரேஸ்கோர்ஸ் பஸ் ஸ்டாப்லேருந்து வேளச்சேரி போகிற எல்லா பஸ்ஸும் வரும். 3ஆம் நம்பர் 570, 119 அப்படின்னு நிறையா பஸ்ஸு வந்து வரும். அதில் ஏறி தண்டீஸ்வரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தண்டீஸ்வரம் மெயின் ரோட்டில் இறக்கி விடுவாங்க. வேளச்சேரி மெயின் ரோட்டில். அந்த பஸ் ஸ்டாப்புக்கு எதுக்க பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இருக்கும். வெளியில் வந்து பூஜை பொருள்கள் வாங்குறதுக்கு, புஷ்பம் வாங்குறதுக்கு கடைகள்லாம் நிறையா இருக்கும். துளசி மாலைகள்லாம் வாங்கிட்டு வந்து பெருமாளை வழிபடலாம். இங்கே பாருங்கள், அற்புதமான சிலை வடிவமைப்பு.
Hayagriva Swami. இங்கே பாருங்க, வராகர் இருக்கார். வராகர் மச்சாவதாரம். இந்த திருக்கோயிலுக்கு வர வழி வந்து ரொம்ப ஈஸிங்க. இந்த திருக்கோயிலுக்கு 2 பாதை இருக்குது. மேற்கு பக்கம் தாங்க வேளச்சேரி மெயின் ரோடு இருக்குது. அங்கே பஸ் ஸ்டாப் இருக்கும். கிண்டியிலேருந்து வேளச்சேரி வர்ற, விஜயநகரம் வர்ற எல்லா பஸ்ஸுகளும் இங்கே நிற்குங்க. இதனோட மேற்கு நுழைவாயில் இது. கருடாழ்வாருக்கு பதில் பிரகலாதனை கற்பக்கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி சேவை சாதிக்கிறார். இது ஒரு அற்புதமான திருத்தலம். தாயார் பெயர் அமிர்த பாலவல்லி. பெருமாள் பேர் வந்து அருள்மிகு யோக நரசிங்க பெருமாள். இங்கே பாருங்க, கற்பக்கிரகத்துக்கு பின்புறம் ஒரு அருமையான பெருமாளோட மூர்த்தி இருக்குது. இது சுற்றுப்பாதைங்க. நல்ல மரம்லாம், ஒரு ஆலமரம் இருக்குது, அரச மரம் இருக்குது. பக்தர்கள் வந்து தரிசனம் செய்யும்படி ஒரு அருமையான ஒரு தலங்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு அருமையான யோக நரசிம்மரோட சிற்பம் இருக்குது. மிகவும் அருமையான சிற்ப நேர்த்தி உள்ள கலைநயம் உள்ள ஒரு கோயிலுங்க இது. பாவனா நரசிம்மர். இங்கே பாருங்க, பார்கவ நரசிம்மர் இருக்கார். இது ஒரு அருமையான பீகாக்கோட சிற்பம் இருக்குது. கோஷ்டி ஆகிட்டு இருக்கு. இந்த கோயில் வந்து தமிழ்நாடு HRNC கண்ட்ரோலில் சீரிய முறையில் நடைபெறுதுங்க. திருக்கோயிலில் வந்து உள்ளே போய் புகைப்படம் எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது. அதனால் நம்ம வெளிப்புறத்தில் மாத்திரம் படப்பிடிப்பு எடுத்திருக்கோம். இதுதாங்க ராஜகோபுரம், கிழக்கு வாசல். இந்த பக்கம் இருக்கிறது வந்து சன்னதிக்கு ஏத்தாமல் இருக்கிறது வந்து பிரகலாதர் சன்னதி. அருள்மிகு யோக நரசிம்ம சுவாமி திருக்கோயில், தண்டீஸ்வரம், வேளச்சேரி. பக்தர்கள் அனைவரும் இந்த திருக்கோயிலுக்கு வந்து பெருமாளோட பூர்ண அனுக்கிரகத்தை பெறும்படி கேட்டுக்கொள்கிறாங்க. நன்றி, வணக்கம்.